Vijay T V தொகுப்பாளர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு சினிமா துறையில் கண்டிப்பா ஒரு படத்துலயாவது நடிக்கிறதுக்கு சான்ஸ் கிடைச்சிடும். அந்த முறையில பாத்தீங்கன்னா விஜய் டிவியில் கிங் குயின் ஜாக் என்ற ஒரு ப்ரோக்ராமை தொகுத்து வழங்கின்றவர் தான் நம்மளுடைய ஜெகன் மற்றும் ரம்யா. ரம்யா தற்போதும் விஜய் டிவியில பல ப்ரோக்ராம்ல தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. ஜெகன் வந்துட்டு கொஞ்ச நாள் ப்ரோக்ராம் தொகுப்பாளராக இருந்தாரு. அதைத் தொடர்ந்து பின்பு தமிழ் சினிமாவுக்குள்ள புகுந்து பல படங்களில் வந்துட்டு கதாநாயகனுக்கு தோழனாக நடித்து முடித்து கொடுத்திருக்கார் ஜெகன். ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா தற்போதும் விஜய் டிவியில கனெக்ஷன் என்ற ப்ரோக்ராமை தற்போது தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இவர்கிட்ட ஒரு சிறப்பு அம்சம் இருக்கு. இவரோட டைலாக் எல்லாமே வந்துட்டு அதிகபட்சமாக டபுள் மீனிங்கே வந்துட்டு பேஸ் பண்ணி இருக்கோங்க. இதனால இவர் கூட பேசுறவங்க எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் யோசிச்சு சுதாரிச்சுக்கிட்டு தான் பேசிட்டு இருப்பாங்கன்னா பாத்துக்கோங்க. இவர் சமீபத்துல ஒரு ஸ்டூடியோ வந்துட்டு புதுசா ஓபன் பண்றதுக்கு தொகுப்பாளரா இவர் அழைத்திருக்காங்க. அதை தொகுத்து வழங்குறதுக்கு நம்ம ஜெகனை ஒத்துக்கிட்டு போயிருக்காரு. அந்த ஸ்டூடியோட ஓனர் என்ன பேசியிருக்காருன்னா, இதே மாதிரி தான் நான் வந்துட்டு ஒரு நகைக்கடை திறப்பு விழாவுக்கு போயிட்டு இருந்தேன். அதுல என்ன வந்துட்டு யாருமே கண்டுக்கவே இல்லை, திரும்பி கூட பார்க்கல. ஆனா anushka வந்தாங்க. anushka வை எல்லாருமே போட்டோ எடுத்தாங்க, எல்லாமே அவங்க கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறாங்க, ராஜபோக வரவேற்பு கொடுத்தது அப்படின்னு அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ள தொகுப்பாளராக இருந்த நம்மளோட ஜெகன் என்ன பண்ணியிருக்காருன்னா, anushka ரொம்ப கம்மியா ட்ரெஸ் போட்டு வந்திருப்பாங்க, அதனால தான் எல்லாருமே அவங்களே பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்கில் முன்னணி நடிகையாக இருந்து வந்துட்டு இருக்கோம் நம்மளுடைய anushka. anushka வை இப்படி ஒரு பப்ளிக்கா, அதுவும் ஸ்டூடியோ திறப்பு விழாவில் இப்படி அவமானமா பேசுவது ரொம்பவே தவறான விஷயம் அப்படின்னு அங்கிருந்து எல்லாருமே கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.